அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நல்லதொரு திருநாளில் அனைத்து என் நண்பர்களுக்கும் இந்த வளாகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் தங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு ஏக இறைவன் அளித்திருக்கிறான். அந்த அற்புதமான நல்லதொரு தருணத்தில் எனக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து, அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் பெற்று நீங்கள் அனைவரும் மேலோங்கி வாழணும் என்று இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள் அனைவரையும் இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வாழ்த்து அலையாக வான்காந்தத்தில் பரவ விட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.